Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ள என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முத முறையாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன ஒரு 5 ஏக்கர் விவசாய நிலம். இது சுத்த செம்மண் பூமிங்க. இந்த பூமியானது எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக நிலக்கோட்டை டு வத்தலக்குண்டு போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்கும். வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு வந்து 5 ஏக்கருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ் ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த போருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனிப்பட்ட போராகவே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்துக்காரங்களும் நம்மளும் ஆளுக்கு ஒரு நாள் பாய்ச்சுற மாதிரி வரும். அப்போ வாரத்தில் வந்து 8 நாள் கணக்கு பிரித்து ஆளுக்கு நாள் செப்பரேட்டாக ஓட்டுற மாதிரி வரும். இது சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்வீஸுமே பங்கு சர்வீஸ் தான். இதோட கிணமே இந்த தோட்டத்துக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. அந்த தோட்டத்தையும் காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து எந்த விவசாயம் போடாமல் வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி அப்படியே உழுது விட்டு அந்த பங்கு கிணறு போர் ரெண்டுலேருந்துமே தண்ணி எடுத்து நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னாவே விவசாயம் தான் பண்ணிக்கிருக்காங்க சுற்றிலுமே. இவங்க மட்டும்தான் நிலத்தை வந்து எம்டியாக போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மல்லிகை செடி தான். இது பார்த்தா மல்லிகை தோட்டமாக உருவாக்கி வச்சுருக்காங்க நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயும். இது நம்ம இடம். நம்ம இடத்துக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான். அது போக தென்னங்கண்டுமே கோயம்புத்தூர்காரங்க ஒருத்தர் வாங்கி வந்து ஃபுல்லாக தென்னங்கண்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடி அப்படி பார்த்தீங்கன்னா வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறாங்கன்றது. ஃபுல்லாக மல்லிகை செடி தான். இது ஃபுல்லாக ரோடு பேஸ் வந்து அங்கே பைக் நிற்கி பார்த்தீங்களா, 2 பைக் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அந்த பைக் இருக்கு இல்லையா, அந்த பைக் தான் ரோடு பேஸு. ரோடு பேஸு குறைஞ்சி நம்மளுக்கு ஒரு 300 to 400 அடி பக்கமே நம்மளுக்கு தார் ரோடு பேஸுமே கிடைக்குதுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து செவ்வந்தி பூ, மறிக்கொழுந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கிருந்தாங்க. அப்போ வந்து பைப் லைன் போட்டு சொட்டு நீருமே பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் விவசாயம் பண்ண ஒரு வருஷமாக, ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷமாக தான் விவசாயம் பண்ண போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்கு மேற்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் சொன்னேன் இல்லையா, கோயம்புத்தூர்காரங்க வாங்கி ரெடி பண்ணி தென்னங்கண்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுவுமே ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு ஒரு 2 வருஷத்தில் காப்பு போகிற மாதிரி ஃபுல்லாகவே இருக்குது. இது போக இடத்த சுற்றி விவசாயம் தான் பண்ணுறாங்க. நான் அதேமாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பங்கு கிணத்தையுமே காமிக்கிறேன் பாருங்கள். அது தெரியும், ஃபுல்லாகவே சொட்டு நீர் பைப்பு தான். சொட்டு நீர் பைப் போட்டு சொட்டு நீர் பைப் பூரா எடுத்து இப்போ விவசாயம் பண்ணனால ஒரு ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க. இடம் பார்த்திங்கன்னா நம்ம சுத்த பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. சதுரமான செவ்வக வடிவத்தில் நம்ம அமைஞ்சிருக்கு. இது போக பார்த்திங்கன்னா நம்ம செம்மண் பூமின்றனால வாங்கி இதே மாதிரி பக்கத்து தோட்டத்தில் பண்ணியிருக்க மாதிரி தென்னங்கண்டு இல்லை மாங்கண்டு இது மாதிரி வச்சுமே ஒரு விவசாயம் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சொட்டு நீர் அமைப்பு போட்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே டிராக்டர் ரொட்டேட்டர் விட்டு உழுது அப்படியே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் பூ விவசாயம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து ஒரு கிணறுக்கு சொல்லி அந்த கிணத்துல வந்து பங்கு கிணறுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேத்துக்கு பங்கு. ஒன்று இந்த நிலம் நம்மளுது, நம்மளுக்குரிய பங்கு கிணறு, ப்ளஸ் இது பாதை. இந்த பாதைக்கு இந்த பக்கம் இருக்கிறது வந்து அவங்களோட பங்கு. இந்த ரெண்டு பங்குக்கும் தான் இந்த ஒரே ஒரு கிணறு. கிணறுமே வீடியோ கிட்ட வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு கிணறு மேலே காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க அந்த பங்கு கிணறு. பாருங்கள், தண்ணி மேலே தான் கிடக்கு. பாருங்கள் எவ்வளோ மேலே கிடக்குன்னு. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்பெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குளமே அமைஞ்சிருக்கு. அதனால் குளத்துல வந்து தண்ணி மேலே கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் தோட்டத்தில் எப்படி வீடு கட்டி இருக்காங்கன்றது. நம்ம இந்த இடத்த வாங்கி கிளியர் பண்ணி எல்லாம் பண்ணி நம்மளும் இந்த மாதிரி பண்ணிக்கிறலாம். நம்ம இடத்த சுற்றி விவசாயம் தாங்க. உங்களுக்கு நிலம் பார்க்க தான் விவசாயம் பண்ணாத மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம இடத்த சுற்றி எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இதே உங்களுக்கு ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தை உங்களுக்கு நான் மேக்ஸிமம் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்த பார்க்கும்போது எம்டியாக தெரியும், உங்களுக்கு விவசாயம் பண்ணாத மாதிரி தெரியும். அதனால பக்கத்து தோட்டத்தையுமே உங்களுக்கு இந்த அளவுக்கு காமிக்கிறேன். இது நம்ம இடத்துக்கு மேப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி தான். பூராமே அங்கே வீடு கட்டி தான் இருக்காங்க. இந்த இடம் வந்து எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பிடிக்குங்க. நேரில் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா யாரும் இந்த இடத்த வேணாம் சொல்ல மாட்டீங்க. இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு தார் ரோடு காமிச்சிருப்பேன். தார் ரோடுமே இப்போ பேந்து கிடக்கு. இப்போ புது ரோடுமே போட்டுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வேலை நடந்துக்கிருக்கு. இப்போ ரோடு போட்டாங்கன்னா இந்த விலைக்கு கொடுக்க மாட்டாங்க, இதை விட விலை கூட தான் சொல்லுவாங்க. அவங்க கேட்குறது ஒரு ஏக்கர் 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. கேணி சர்வீஸோட போரு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு போருமே தனியாக ஒதுக்கி கொடுத்துட்றாங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக உட்காந்து விலையை வந்து குறைச்சி பேசிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஓனர் சிட்டிங் நேரடியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.